பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன?
ஆடை
ஆடை அணிவதின் ஒழுக்கங்கள். அதாவது ட்ரெஸ் எப்படி போடணும், சாலிக் எப்படி ட்ரெஸ் எப்படி போடணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். சாலிக் எதை பற்றிப்பா? ட்ரெஸ். ட்ரெஸ்னா என்னது? உடைனா என்ன? ஆடை. உடை என்றால் ஆடை, ஆடை என்றால் உடையா? ஆ, சட்டை, கைலி, பனியன், வேற வேற கோட்டு, சூட்டு, சேலை, சட்டை, சுடிதார், வேற என்னதெல்லாம்? உடைனா என்னப்பா? ஆடைனா என்ன? எதுக்கு ஆடை போடுறோம்? குளிர்ச்சிக்கா?
நம்ம
இப்போ குளு குளுன்னு இருக்கிறதுக்கா? பசிக்கா ஆடை போடுறோம். எதுக்குடா ஆடை எதுக்குடா போடுறோம்? மானத்தை மறைப்பதற்கு ஆடை போடுறோம், அப்படித்தானே?
மறைக்கிறது.
நம்முடைய உடம்பு அங்கங்கள் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஆடை போடுறோம், அப்படித்தானப்பா? கரெக்டா? கரெக்டா தப்பா? நான் சொல்றது தப்பா? கரெக்டு தானே? சரி, இதுக்கு தான் நம்ம ஆடை அணிகிறோம். இந்த ஆடை எப்படி அணியணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆடை எப்படிலாம் அங்கங்கே கிழிஞ்சு கிழிஞ்சு போடுறாங்கல்ல, அப்படித்தானே? என்னெல்லாமோ ட்ரெஸ்லாம் வந்துட்டு இப்போ என்னென்ன ஆடைகள் போடணும், எது சுன்னத்து, எப்படி அணியணும்னு சொல்லலாசுன்னு சொல்லித்தரேன். முதலாவது பாங்க, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் வெள்ளை நிற ஆடையை ரொம்ப பிரியப்பட்டாங்க. ரசூல்லா எந்த ஆடையை ரொம்ப விரும்பினாங்க? ஒயிட். புரியுதா? அதுக்கு தான் ஆலிம்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ட்ரெஸ் போடுவாங்க. இப்போ ரசூல்லாக்கு பிடிச்ச ஆடை என்னதான்?
இல்லை.
வெள்ளை. ஏன் வெள்ளை தான் ஒரு கண்ணியம். பாரு, நீ பெரிய மினிஸ்டரை பாரு, அதே போல் எம்எல்ஏவை பாரு, எல்லாமே என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க? கருப்பு கலர்லேயே வருவானுங்க. வெள்ளை கலர். வெள்ளைன்றது ஒரு கண்ணியமான ஆடை. ஆண்கள் பெரும்பாலும் வெள்ளை ஆடைகளை அணிவதற்கு முயற்சி செய்யணும். ஆண்கள் பெரும்பாலும் எந்த ட்ரெஸ் போடணும்? ஒயிட் போடணும். புரியுதா? பெண்கள் வந்து எல்லா நேரத்துலையும் ட்ரெஸ் போடலாம். புரியுதா? பெண்கள் வெள்ளையும் வெள்ளையும் சொல்லையுமா தான் அலையணும்னு சட்டம் கிடையாது. பெண்கள் வந்து ப்ளூவில் போடலாம், ரோஸில் போடலாம், அவங்களுக்கு பிடிச்ச கலரில் போடலாம். ஆனால் ஆண்கள் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறது எனது விரும்பத்தக்கது, முஸ்தஹப். ரசூலுல்லாஹ் அதை விரும்பியிருக்காங்க. புரியுதா? விளங்குதா? சரி, அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு. இப்போ ஆண்கள் எந்தெந்த நிற ஆடைகளை அணியக்கூடாதுன்னா சிகப்பு மஞ்சள் நிற ஆடைகளை தவிர. எந்தெந்த ஆடைகள்? சிகப்பு, சிவப்பு கலரில் ஆடை போடக்கூடாது, ட்ரெஸ் என்ன செய்யக்கூடாது? போடக்கூடாது. மஞ்சள் கலரில் என்ன செய்யக்கூடாது? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செக்க செவையன்னு போட்டாலே தெரியுமா, உடம்பு ஃபுல்லாக ரத்த தள்ளி ஊத்துற மாதிரி மஞ்சள் மஞ்சேன்னு போவான், சூரியகாந்தி பூ போகிற மாதிரி. பார்த்துருக்கியா? இதெல்லாம் யார் போடுறது? சாமியார் போடுறது, அப்படி தானே? ம ஃபுல்லாக மஞ்சளாக போடுறது யார் போட்டிருப்பா? சாமியார் போட்டிருப்பா. அதே மாதிரி என்னது, ஃபுல்லாக சிகப்பு யார் போட்டிருப்பா? சாமியார். மாற்று மதத்துக்கு ஒப்பாக இருக்கிறதுனால இந்த மஞ்சள் முழுவதும் மஞ்சளாக முழுவதும் சிகப்பாக ஆண்கள் என்ன செய்யக்கூடாது? போடக்கூடாது. இந்த ஆடைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது? போடக்கூடாது. மற்ற ஏதாவது ஆடைகள் மற்ற கலர்ல வேற வேற கலர்ல ஆடைகள் போடலாமா, ட்ரெஸ் போடலாமான்னு தாராளமாக போடலாம். சரியா? அடுத்து மூணாவது, துஆ ஓதிய பிறகு ஆடை அணியணும். ஆடை அணிய அணியறதுக்கு முன்னாடி என்ன துஆ ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி என்னது? அல்ஹம்துலில்லாஹி கசானி ஆ ஆ வலா குவத். இந்த துஆ ஓதி தான் ஆடை என்ன செய்யணும்? போடணும், அதாவது ட்ரெஸ் போடணும். சரி, அடுத்து வந்து ட்ரெஸ் போட போது முதல்ல வலது பக்கத்தை தான் என்ன செய்யணும்? தேர்ந்தெடுக்கணும் போடுறதுக்கு. புரியுதா? இப்போ சட்டை இருக்குது, ரெண்டு கை இருக்கு பார்த்தியா? ஃபர்ஸ்ட் எந்த கையில நுழைக்கணும்? வலது கையில. ஃபேன் இருக்குது, எந்த கையில நுழைக்கணும்? வலது வலது காலை தான் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நுழைக்கணும். இப்போ கைலி இருக்கு, ஜம்ப் பண்ணி குதிக்கணுமா? அப்போ எப்படி கைலிக்கு போடும் போது எப்படி போடுவீங்க? கைலி பிரச்சனை இல்லை, கைலி ரெண்டு பிரியல, மொத்தமாக தானே இருக்கு. ஜிப்பாவோ மற்ற சட்டைகளோ போடும்போது அல்லது ஃபேண்டை போடும், ஃபேண்டுனா வலது காலை போடணும். புரியுதா? கையினா வலது கை என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட்டு போடணும். இதுதான் சுன்னத்து. சரியா? ட்ரெஸ் போடும்போது. அடுத்து இப்போ ஆண்கள் வந்து கீழாடை, அதாவது ஃபேண்ட் போடுறீங்க, கைலி போடுறீங்கன்னா கரண்டை காலுக்கு கீழே என்ன செய்யக்கூடாது? போடக்கூடாது. கரண்டை காலுக்கு மேலே தான் இருக்கணும். கரண்டை காலுக்கு கீழே போட்டீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய எச்சரிக்கை, யார் கரண்டை காலுக்கு கீழே ட்ரெஸ் பண்றீங்களோ அவங்களும் நரகத்துக்கு போவாங்க, அவங்களோட சேர்ந்த அந்த ஆடையும் எங்கே போவோம்? அக்சன் நரகத்துக்கு போயிடும். அதனால என்ன செய்யக்கூடாது? கரண்டை காலுக்கு கீழே ஆடைகள் போடக்கூடாது. புரியுதா? எது கீழே ஆடைகள் போடக்கூடாது முஹ்சின்? ஆ, கரண்டக்காலுக்கு கீழே. கரண்டக்காலுக்கு மேலே தான் என்ன செய்யணும்? அதுக்குன்னு ரொம்ப மேலே கட்டிடக்கூடாது, பாதி காலு கையிலே கட்டிட்டு நடக்கக்கூடாது. புரியுதா? அப்படி நடக்கக்கூடாது. கரெக்டாக போடணும். கரண்ட காலுக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே கைலி கட்டணும், அல்லது ஃபேண்ட் என்ன செய்யணும்? போடணும். புரியுதா? சரி. இப்போ ஆறாவது பாயிண்ட்டு, ஆண்கள் அதாவது நம்ம வந்து ஆஃப் ஹேண்டு போடுறோம் பார்த்தியா ஷர்ட்டில், அது போடுறது தவிர்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் தான் என்ன செய்யணும்? போடணும். ஆஃப் ஹேண்டு போட்டு தொழுவுறது வந்து மக்ரூ. புரியுதா? ஃபுல் ஹேண்டு தான் என்ன செய்யணும்? போடணும். அப்போ சட்டை போடும் போதோ ஜிப்பா போடும் போதோ ஃபுல் ஹேண்டு தான் என்ன செய்யணும்? போடணும். ஆஃப் ஹேண்டு போடக்கூடாது. புரியுதா? அது போடுறது விரும்பத்தக்கது இல்லை, கூடாதுன்னு கிடையாது, விரும்பத்தக்கது இல்லை. பெஸ்ட் எது? முஸ்தஹப் எது விரும்பத்தக்கது? ஃபுல் ஹேண்டு தான் என்னது? முஸ்தஹப். புரியுதா உங்களுக்கு? சரியா?
சரி, அது மாதிரி ஆஃப் ஹேண்ட் சட்டை அணிந்து தொழுகிறது மக்ரூ, வெறுக்கத்தக்க காரியம். ஃபுல் ஹேண்டு தான் அணியணும். அடுத்து பாருங்க, ஏழாவது, பெண்கள் கீழாடைகளை கரண்டை கரண்டை முளைக்கு கீழ் தான் அணியும். அதாவது பெண்கள் வந்து இப்போ ஆண்கள் கரண்டைக்கு மேலே தான் என்ன செய்யணும், போடணும். பெண்கள் கரண்டைக்கு கீழே வரைக்கும் ட்ரெஸ் போடணும். புரியுதா உங்களுக்கு? பெண்கள் வந்து கரண்டைக்கு கீழே வரைக்கும் ட்ரெஸ் போடணும், ஆண்கள் கரண்டைக்கு மேலே ட்ரெஸ் போடணும். சரிங்களா? அடுத்து எட்டாவது பாயிண்ட்டு, ஆண்கள் ஆனாலும் பெண்கள் ஆனாலும் இறுகலான ஆடை, டைட்டான ஆடை என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. புரியுதா? ஃபேண்ட் டைட்டாக போட்டுக்கிட்டு பின்னாடி தெரிகிறது, அது மாதிரி ட்ரெஸ்ஸு, பெண் பொம்பளை பிள்ளைகள் ட்ரெஸ்ஸை வந்து டைட்டாக போடக்கூடாது. மீடியமாக என்ன செய்ய, லூஸாக. சகில் எப்படி போடணும்? மீடியமாக போடணும். டைட்டாக போடலாமா? போடலாமா? போடக்கூடாது. புரியுதா? அது மாதிரி கவர்ச்சியான ஆடைகள் போடக்கூடாது. பெண்கள் வந்து கவர்ச்சியான ஆடைன்னு என்னது? தன்னுடைய உடல் தெரிகிற மாதிரி போடுவாங்க பார்த்தியா, இந்த சினிமாலாம் காமிக்கிறாங்க, அதே மாதிரி ஆடைகள் போடக்கூடாது. அதே மாதிரி மேனி, தன்னுடைய உடம்பை வெளிக்காட்டும்படியான ஆடைகளும் போடக்கூடாது. கண்ணாடி மாதிரி இருக்கும், பார்த்தா என்ன செய்யும் தெரியும், உள்ள உள்ள பார்ட்ஸ் எல்லாம், அதாவது உடல் அமைப்புகள்லாம் என்ன செய்யும் தெரியும். அதே மாதிரி ஆடைகள் ஆண்களும் போடக்கூடாது, பெண்களும் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. அரைகுறையான ஆடைகள் அணிவதும் பாவம். ஆண்களும் சரி பெண்களும் சரி அரைகுறைய ஆடை அணியக்கூடாது. புரியுதா? டவுசர் போட்டு போகக்கூடாது. நம்ம டவுசர் போடலாமா? முட்டிக்கு மேலே அவுரத்து எது, மறைக்க வேண்டிய இடம் எது? ஆண்களுக்கு ஃபரலு தொப்புல இருந்து முட்டி வரைக்கும். நம்ம டவுசர் போட்டால் அது தெரியும்ல, அது ஹராம் தானே, அது பாவம் தானே. அப்போ அரைகுறை ஆடை போடக்கூடாது. ஆடை போட்டால் என்ன செய்யணும், முழுசாக போடணும். புரியுதா? பாசி சட்டை போட்டிருக்கான், சட்டை போட்டு பின்னாடி நாலு பக்கம் கிழிச்சு விட்டு அவன் பாட்டு போகிறான். புரியுதா? இது அரைகுறை ஆடை தானே, இப்படி போடக்கூடாது. புரியுதா? பாசத்து வந்து சட்டை போட்டிருக்கான், சட்டை போட்டு நல்லா அழகாக நீட்டாக போட்டால் பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் மட்டும் பட்டன் அவுத்து போட்டு இப்படி திறந்துட்டு நெஞ்சு ஃபுல்லாக தெரியுது, இப்படி போகலாமா? போக கூடாது. புரியுதா? அப்ப அறகுறையான ஆடைகள் என்ன செய்யக்கூடாதுப்பா, போடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது பாஸ்து? அப்படி போடலாமா? நம்ம போடலாமா? போடலாமா? சாலி போடலாமா? போடலாமா? சாலி சதான் போடலாமா? போடக்கூடாது. புரியுதா? சரி. அப்புறம் அதே மாதிரி ஒன்பதாவது பாயிண்ட், இக்கால பெண்கள் அணியக்கூடிய கழுத்து, இடுப்பு, முதுகு தெரியும்படியான ஜாக்கெட்டுகள் அணிவது ஹராம். ஜாக்கெட் என்னது? சட்டை. பெண்கள் சட்டை போடுறாங்க பார்த்தியா, அந்த சட்டைகளை வந்து கழுத்து தெரிகிற மாதிரி, முதுகு தெரிகிற மாதிரி அரைகுறையா போடுறாங்கல்ல, இந்த சினிமாலாம் பாக்குறீங்கல்ல, அப்படி அரைகுறையா உடம்பு தெரிகிற மாதிரி ஜாக்கெட் சட்டை போட்டால் அது என்னது? ஹராம், பாவமாகும். அடுத்து பெண்கள் தங்கள் அங்கங்களை கவர்ச்சியாக காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளாடைகளை அணிவது என்னதான் ஹராம். தன்னுடைய உள்ளாடை, பெண்கள் உள்ளாடை அணிகிறாங்கன்னா அது என்ன செய்யக்கூடாது, வெளியே தெரியக்கூடாது. புரியுதா? அடுத்து சிறு பெண் பிள்ளைகளுக்கு கூட அரைக்கால் பாவாடை அப்படின்னா கவுன் போடுறாங்க பத்தியா, அரைக்கால் பாவாடை கவுனு கவுனு அது மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு ஆகியவை அணிவது பாவம். பெண்கள் ஜீன்ஸ் பேண்ட் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. புரியுதா? நம்ம வீட்டில் போட்டுட்டு அலையிறாங்கல்ல, நம்ம அக்கா மாரு தங்கச்சி மாரு போடுறாங்களா இல்லையா? போடுறாங்களா இல்லையா? பாசித்து உண்மையை சொல்லு, போடுறாங்களா இல்லையா? ஆ, இந்த ஜீன்ஸ் பேண்ட் போடுறது, புரியுதா? இதே மாதிரி என்ன செய்யக்கூடாது போட்டுட்டு, அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளையை ஒழுக்கமாக தான் என்ன செய்யணும், ஆடைகளை அணிவிக்கணும். சரிங்களா? அடுத்து ஆண்கள் அணியும் ஆடைகளை பெண்கள் அணி அணிவதும் பெண்கள் அணியும் ஆடைகளை ஆண்கள் அணிவதும் என்னது, சஹீலே ஹராம். புரியுதா? இப்போ சஹீல் வந்து சுடிதார் போட்ட, இது கூடுமா? கூடுமா? கூடாது. சஹீல் சேலை கட்டிக்கிட்ட கூடுமா? ஹலாலா ஹராமா? ஹராம். புரியுதா? புரியுதா? இப்போ நம்ம வந்து நம்ம அப்ரார் தாவணி போட்டாரு, கூடுமா கூடாதா? கூடுமா கூடாதா? கூடுமா? கூடாது, ஹராம். புரியுதா? அது மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, அந்த பொம்பளை பிள்ளை வேஷ்டி சட்டை போடுது, கூடுமா கூடாதா? கூடாது. ஆண்கள் ஆண்கள் அணிகிற ஒன்றை பெண்கள் அணியக்கூடாது, பெண்கள் அணிகிற ஒன்றை ஆண்கள் அணியக்கூடாது. புரியுதா? அல்பாஸ் புரியுதா? வீட்டில் அந்த ஷால் போட்டு பார்க்கறது, இந்த புர்கா போட்டு பார்க்கறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. புரியுதா? ம் ம் அதே மாதிரி பழக்கம் வைக்கக்கூடாது. சாலைக்கு புரிஞ்சுல? ம் ம் அக்கா இருக்கால சாலைக்கு உனக்கு, அப்போ டெஸ்ட் பண்ணியிருப்ப, நீ போட்டு பார்த்துருப்பல்ல? ஷால் போட்டு பார்த்ததில்ல, ஒரு தடவை கூட போட்டு பார்த்ததில்ல. ஆ, அவன் மனசாட்சிட்டு சொல்கிறான். ஆ, பொம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துருப்பல, எப்படி தான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு. கவுன் போட்டிருப்ப, சுடிதார் போட்டு போட் பார்த்தது இல்லையா? மாசின் பார்த்துருக்கியா? சரி, அப்போ என்ன செய்யக்கூடாது? இஜாஸ் என்ன சிரிப்பு பயங்கரமாக இருக்கு, என்னம்மா தங்கம்? சரி சரி. அப்போ இஜாஸ் பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் போடலாமா? ம், ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஆம்பளை பிள்ளை ட்ரெஸ் போடலாமா? ஆ, போடலாமா? போடக்கூடாது. சரியா? சரி, அடுத்து பாருங்க. இப்போ ஆண்கள் தொப்பி அணிவதும் தொப்பிக்கு மேல தலைப்பாகை அணிவதும் தல தலப்பாகையின் குஞ்சம் ஒரு முழம் நீளம் இருப்பதும் விரும்பத்தக்கது. ஆண்கள் தொப்பி போடுறது என்னது? சுன்னத். புரியுதா? புரியுதா? அதுல தலப்பா கட்டுறது முஸ்தஹப். அந்த தலப்பால பின்னாடி குஞ்சா மாதிரி வெளியே விடுறோம் பாத்தியா, நீட்டமா வெளியே விடுறோமே நம்ம கட்டும் போது, அது ஒரு முழத்துக்கு வெளியே விடுறது என்னது? முஸ்தஹப். புரியுதா? ஆண்கள் தொப்பி அணியணும், தலப்பா போடணும். புரியுதா? தொப்பி என்ன செய்யணும்? அடியணும், அது மேல என்ன தலப்பாவும் கட்டுறது முஸ்தஹப். என்னங்கதா?
ஆண்களானாலும் பெண்களானாலும் தேவைக்கு அதிகமான ஆடைகளை சேகரித்து வைத்துக் கொள்வது நல்லதல்ல. இப்போ நம்ம வீட்டில் நமக்கு கொஞ்சம் தான் ட்ரெஸ் இருக்கும். நம்ம தங்கச்சி அக்கா ட்ரெஸ்ஸை பாரு, பீரோ ஃபுல்லாக இருக்கும், பார்த்துருக்கியா? நம்ம அம்மா அம்மா ட்ரெஸ்ஸை பாரு, சேலை அடுக்கி அடுக்கி இருக்கும். இருக்குமா இருக்காதா? எல்லாத்தையும் விட கம்மியான ட்ரெஸ் யாருக்கு தான் இருக்கும்? யாருக்கு தான்? பசங்களுக்கு தான் என்ன செய்யும் இருக்கும். ஒரு அஞ்சு செட்டு ஆறு செட்டு இருக்கும், அவ்வளோதான். புரியுதா? ஆனால் அம்மாவுக்கு அவ்வளோ ட்ரெஸ் இருக்கும். புரியுதா? பீரோல் ஃபுல்லாக அம்மா ட்ரெஸ்ஸு, தங்கச்சி ட்ரெஸ்ஸு அல்லது அக்கா ட்ரெஸ், இவங்களுக்கு தான் ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். புரியுது? அப்போ தேவைக்கு அதிகமான ஆடைகள் என்ன செய்யக்கூடாது, சேர்த்து வைக்க கூடாது. விளங்குதா? அதற்கும் அல்லாஹ் இடத்துல என்ன செய்யணும், பதில் சொல்லணும். புரியுது? எத்தனையோ பேர் ஆடை இல்லாமல் ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க. நீ இவ்வளோ ட்ரெஸ்ஸை வீணாக சேர்த்து வச்சிருக்கீங்க, அல்லாஹ் தான் நான் மறுமையில கேட்பான். புரியுதா? அடுத்து செருப்பு போடுறான் பார்த்தியா, அதுவும் ஆடை, நம்முடைய ஆடைன்ற லிஸ்ட்ல தான் வரும். செருப்புன்றது என்னது? அது ஒரு ஆடை தானே, காலை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு போடுறது தானே. அப்போ செருப்பு போடும்போது வலது காலில் தான் என்ன செய்யணும்? செருப்பு செருப்பு சஹீலு போடணும். எந்த காலில் போடணும்? வலது காலில் தான் செருப்பு முதல்ல போடணும். புரியுதா? கலட்டும் போது இடது காலில் தான் என்ன செய்யணும், கலட்டணும். அடுத்து பெண்கள் வந்து பூக்கள், மல்லிப்பூ வைக்கிறாங்க பார்த்தியா, மல்லிப்பூ ரோஜா பூ, இதெல்லாம் வீட்டில் வைக்கலாம். ஆனால் அதை வச்சுட்டு வெளியே என்ன செய்யக்கூடாது, போகிறது பாவம். என்னது பாவம்? இப்போ பூ வைக்கிறது வீட்டில் வச்சுக்கலாம், ஆனால் வெளியே என்ன செய்யக்கூடாது, பூவை வச்சுக்கிட்டு பூவை த இவ்வளோ பெரிய பூவை தலையில் காமிச்சிக்கிட்டு, புரியுதா, நல்ல மணக்க மணக்க வெளியே போகிறது பாவம். அப்படி பண்ணக்கூடாது. சரியா? அடுத்து இப்போ ஆடை அணிவதுடைய ஒழுக்கம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஆடையை கலட்டுறது, அதாவது ட்ரெஸ்ஸை கலட்டுறதுனுடைய ஒழுக்கம் என்ன? இப்போ ஆடையை அணியும் போது என்ன சொல்லணும்? ஆடையை வந்து கலட்டும் போது என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி தான் என்ன செய்யணும், கலட்டணும். ட்ரெஸ்ஸை கலட்டுற மேலே போய் டக்க டக்குன்னு கழட்டிட்டு தூங்கக்கூடாது. கலட்டும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படி என்ன செய்யணும் சொல்லிட்டு தான் என்ன செய்யணும். ட்ரெஸ்ஸை சகில் என்ன செய்யணும்? ஆ எப்படி சொல்லணும்ப்பா? ஆ சொல்லி கலட்டணும். அடுத்து போடும்போது வலது கையில் போட்டிருப்ப, வலது காலில் போட்டிருப்ப, கலட்டும் போது இடது கையை கலட்டணும், இடது காலை கலட்டணும். புரியுதா? செருப்பு செருப்பை கலட்டும் போது ஃபஸ்ட்டு செருப்பை வந்து வலது காலில் போடணும், கலட்டும் போது இடது காலில் போடணும். புரியுது? இதான் ஆடையை ரிமூவ் பண்ணுறது, அதாவது கலட்டுறதுனுடைய ஒழுக்கங்கள். புரியுதா?